இப்போ சாப்பாடு பண்ணுறது சோம்பேறித்தனம் பட்டுக்கிறோம். அப்போவெல்லாம் அரிசி அதிகமாக கிடையாது, தானியம் தான் அதிகம். கம்பு, சாமை, வரிக்கிறா, ஆரியம், மக்காச்சோளம், முத்துச்சோளம், இது சின்ன வெள்ளை சோளம், இதைத்தான் நாங்கள் அன்றைக்கி பயன்படுத்திக்குவோம். எங்களுக்கு அப்போ வேறு வழி இல்லை, இதுதான் பயன்படுத்திக்குவோம். காற்று தலை வேலை இருந்தால் கூட சின்ன வெள்ளை சோளத்தை போட்டு கடை ஆட்டி செக்கில் போட்டு கூழ் காய்ச்சி குடிப்போம். இன்னைக்கு வந்து அரிசி வாங்கிட்டு வரோம், வாங்கிட்டு வந்து தடை பண்ணி சோறாக்குறோம், ஊற வைக்கிறோம், இட்லி தோசை சுடுறோம். இதை யாரும் கண்டுக்கிறது இல்லை. அதை வாங்கிட்டு வந்து செஞ்சுக்கிறோம். இதை வந்து சுத்தம் பண்ணி தான் செய்ய முடியும். சுத்தம் பண்ணுறதுக்கு சோம்பேறித்தனம் பட்டுக்கிட்டு இதை யாரையுமே இதை கண்டுக்கிறது இல்லை, செய்யறதும் இல்லை. அதனால தான் சம்பாதிக்கிற காசெல்லாம் ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரினே போகிறீங்க. நாங்கள் அந்த நாளையில் இதை கலந்து சாப்பிடங்காட்டி தான் நாங்கள் மருந்து மாத்திரையும் பார்க்கல இன்னி வரைக்குமே. இது சுத்தம் பண்ணுறதுக்கு சோம்பேறித்தனம் பண்ணிக்கிட்டு இதை சேர்த்திக்காத விடாதீங்க. இது ஒரு மாதம் ஒரு முறையாவது கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்திட்டு வாங்க. இது மட்டும் இல்லை, மற்ற தானியத்தையும் எல்லாமே கலந்து சாப்பிடுங்க செஞ்சு. நம்மளுக்கு எந்த நோவு நொடி வராது. நாம் வந்து சம்பாதிக்கிறதுக்கு எவ்வளோ தூரம் மூளை போட்டு கசக்கிறோம், நம்ம அலைச்சல் போட்டு சம்பாதிக்கிறோம், அனாவசியமாக காசை இறைக்கிறீங்க. இந்த மாதிரி சம்பாதிக்கிற காசை எங்கூடி ஆஸ்பத்திரியில் கொட்டுறீங்க. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, நம்மளுக்கும் நல்லா இருக்கும், குழந்தை குட்டியும் நல்லா இருக்கும். இதை வந்து தானியத்தை கலந்துக்குங்க, கலந்து சாப்பிடுங்க. நாம் நல்லா இருந்தால் தான் நம்ம குழந்தைகளும் நல்லா இருக்க முடியும், எல்லாமே நம்ம நல்லா இருக்க முடியும். இந்த மானாவாரியில் விளையிற தானியத்தை சேர்த்துக்கிங்க. வாங்க, ஒரு புடி சின்ன வெள்ளை சோளம் சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு புடி சோளம் சின்ன வெள்ளை சோளம் சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். ரெண்டு தவணையும் புடச்சி எடுத்துக்கலாம். இந்த சோளத்தில் மொக்கு பேர் எத்தனை இருக்குதுதா, நல்லா சுத்தமாக நேம்பி எடுத்துக்கணும்.
சுத்தமாக நின்று சோளத்தை கொட்டிக்கலாம். எப்படி கத கதன்னு இருந்தது. இப்படி சுத்தம் பண்ணி எடுத்துக்கணும். இந்த நாட்டு பொண்ணுங்களுக்கு இந்த முறை எப்படி பிடிக்கிறதுன்னு கூட தெரிய மாட்டேங்குது. எப்படி நேம்பலாம், எப்படி பிடிக்கலாம் அப்படின்னு இந்த நாட்டு பாப்பாளுக்கெல்லாம் தெரிய மாட்டேங்குது.
எனக்கே தெரிய மாட்டேங்குது. ஆயா கூட இருக்கிறேன்.
இதெல்லாம் கற்றுக்கணுங்கண்ணே. ஆகாசத்தில் கப்பல் ஓட்டுற ஓட்டுற இது என்ன பார்த்தா தெரியுது, பண்ணிக்க வேண்டியதா, இப்படி சுத்தம் பண்ணிக்க வேண்டியதா. ஒரு முடி சோளம் சுத்தம் பண்ணி எடுத்தாச்சு. துவைச்சி எடுத்துக்கணும். தண்ணி கொஞ்சம் கொஞ்சம் கொட்டி துவைச்சி எடுத்துக்கலாம். போடுங்கண்ணே கொஞ்சமாக, அதுக்கு தக்கன தண்ணி ஊற்ற வேணுதா? துவை போட்டு போட்டு போட்டுன்னு போடு. இது வந்து கம்பு மாதிரியே தான். இப்படி தண்ணி ஊற்றி துவைச்சா மேலே தள்ளி வந்துடும். கம்பு தோசையை விட சின்ன வெள்ளை தோசை அவ்வளோ அருமையாக இருக்கும். அதை விட இது நல்லா இருக்கும். கொஞ்ச நேரம் விட்டு தள்ளினீங்கன்னா அது துவைஞ்சிக்கும். இந்த நாலு பிள்ளைகளுக்கு முறம் பிடிச்சி நேம தெரியுதா, இல்லை உலக பிடிச்சி தான் போட தெரியுதா? கற்றுக்குங்க சாமி. அவங்கள சொல்லி தப்பு இல்லை. வீட்டில் இருக்கிற பெரிய மனுஷன் அதை கற்றுக் கொடுக்கணும். மேல் சொல்லி பாரு எப்படி வருதுன்னு பாரு பெருசு. துவைச்சி புடச்சி விட்டா அரிசி நிறைய இருக்கு விளையேன்னு. இது ஒரே மட்டும் தோசை வைக்கக்கூடாது. அப்பப்போ தான் இப்படி சுத்தம் பண்ணிக்கிறதா? ஒரே மட்டும் சுத்தம் பண்ணி வைக்கக்கூடாது. காரில் அடிக்கி அன்னன்னைக்கு சுத்தம் பண்ணிக்க வேணும்.
நடுவியே போடு, நான் கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளுறேன். அப்படி நீங்கள் வந்து ரெண்டு புட்டா அரை அரை புடியாக போட்டு கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி ஊற்றி முச்சில் அடிச்சிங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். நாங்கள் வந்து ஒன்றில் தான் பண்ணுறோம், நீங்கள் மிச்சில் பண்ணிக்கலாம். அரை அரை புடியாக போட்டு அதுக்கு தக்கன தண்ணி ஊற்றி நீங்கள் முச்சில் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். ஆ ஆ போதுமென்னு நினைக்கிறேன். நான் நாலு போட்டு சாமி தோடலாம்.
ஆ சரியாயா.
போதுங்கண்ணே.
ம் சரியாயா.
ஒரு சாக்கு போய் எடுத்தா படைக்கலாம். வச்சுட்டு போய் புடச்சி எடுத்தோம்னா நல்லா விளையேன்னு இருக்கும். ஊற வைக்க கொண்டாங்கண்ணே. எங்கே சாக்கு துவைச்சதை சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். இப்படி தேய்ச்சி புடச்சி சுத்தம் பண்ணி எடுத்துக்கணும். எந்த அளவுக்கு இருக்குது பாரு, அரிசி மாதிரி இருக்குது பாரு. சுத்தம் பண்ணிட்டு இதில் கொட்டிக்கலாம். கொட்டு சாமி, கொட்டு சாமி. தவிடு பாரு, எத்தனை தவிடு இருக்குது பாரு. தண்ணி கேட்டா சாமி. துவைச்சி அடிக்காட்டி அரிசி மாதிரியே இருக்குது பாரு. நாங்கள் இது அந்த நாளையில் என்ன பண்ணுவது, இப்படி துவைச்சி ஆரிகல்ல போட்டு உடச்சி அரிசியும் பருப்பும் சோறு ஆக்குனா அவ்வளோ அருமையாக இருக்கும். இதை இப்படி இப்படி துவைச்சி ஆரிக்கல்ல போட்டு உடச்சோம்னா ரெண்டா ரெண்டா உடையும். அவரை பருப்பு போட்டு கொள்ளு பருப்பு போட்டு கூட்டாஞ்சோறு ஆக்குனா அப்படி நெல்லஞ்சோறு பிச்சு வாங்குவாங்க. நாங்கள் அப்படி பண்ணி தான் அந்த காலத்தில் தின்னோம். ஒரு புடி சோளத்துக்கு இவ்வளோ தவிடு. ஒரு புடி சோளத்துக்கு கிட்டத்தட்ட காப்படி வரும். ஒரு புடி சோளத்துக்கு பொட்டை பாரு. ஒரு புடி சோளத்துக்கு காப்படிக்கு மேலே வர மாட்டேங்குது பொட்டு. பொடச்சி எடுத்தாச்சு, மேலே தண்ணி ஊற வச்சுக்கலாம். கொண்டாங்கன்னு தண்ணியை
இந்தாய் தண்ணி.
ஊற்று, ஊற்றிடு, எல்லாமே ஊற்றிடு. ஒரு வேறு பாசு கொண்ட தண்ணி இருக்கலாம். மறுபடியும் இன்னொரு சூம்பு ஊற்றுவானு. இப்படி நல்லா கழுவி எடுத்துக்கணும்.
என்ன சாமி ஊற்று. சோள மூட்டையில் பூச்சி உருவாரத்துக்கு மருந்து மாத்திரை அடிச்சிருப்பாங்க. அதுக்கு தான் நம்ம 2000 துவைச்சி 2000 3000 கழிஞ்சி எடுத்துக்கணும். ஊற்று. ஆ ஆ ஆ ஆ போய் போய் போதும். நம்ம கருந்தண்ணியாக கருந்தண்ணி வேற அலாசிவிட்டேன். ஊற்று மேலே ஊற்று. கண்ணு வந்து தண்ணி கொண்டா. போது போது போது. ஆ சுத்தம் பண்ணி அரிசி மாதிரியே இருக்குது பாரு. இப்படி சுத்தம் பண்ணிட்டா ஊற வைக்க வேணும். ஆ குறைஞ்சபட்சம் 8 மணி நேரம் ஊறணும். உளுந்து கொண்டா சாமி.
இந்தாயா.
புடச்சி விட்டோம்ல. ஒரு முடி சோளத்துக்கு ஒரு காப்பிடிக்கு கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கலாம். ஆ உளுந்து இதையும் சுத்தம் பண்ணி ஊற வச்சுக்கலாம். ம் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊத்தாயா. ஆ ஆ ஆ நல்லா 2000 கழிஞ்சாச்சு. இந்த மாதிரி தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். ஊற்றுக்கட்டு தண்ணி. ஆ போதும். ரெண்டுமே 8 மணி நேரம் நல்லா ஊற்று.
ஏன்டா குடி வச்சுட்டு படிக்கிறான்? என்ன சொல்ல கேக்குது? போய் அங்க போய் எந்திரி.
பிரியா தண்ணி கொண்டாயோ. ஊற வச்சு 8 மணி நேரம் ஆகி போச்சு. ஆட்டி எடுத்துக்கலாம்.
முன்ன உளுந்து ஆட்டிக்கலாம். ஊற வச்ச உளுந்த நல்லா நெவு நெவுன்னு ஆட்டிக்கணும். ஆட்டிக்கலாம். எங்க வெந்தயம் உளுந்த ஆட்டி எடுத்துக்கலாம். சரியா? அந்த கொட்டலாம் எடுத்துட்டா, கொட்டலாம் எடுத்துட்டா. வெந்தயம் ஒரு அரை ஸ்பூன் கொண்டா.
ஆ சரியா. ஏன் அச்சாடுதா?
ஆமாம், ஆடி. சரி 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 சரி. இங்கே வை, அப்புறம் எடுத்துக்கலாம்.
இந்தாயா வெந்தயம்.
ஒரு காப்பூனு வெந்தயம். அரை பூனு போட்டால் கருவாது. நல்லா உளுந்து நெய் நெய்னு ஆட்டிக்கணும். உளுந்து மாவு மஞ்சள் போச்சு, வடிச்சு எடுத்துக்கலாம். சரி சாமி.
ஆ சரியா.
உளுந்து மாவு மட்டும் நல்லா நெவு நெவுன்னு ஆட்டிக்கணும். இந்த அளவுக்கு மஞ்சள் போகுது. நல்லா நெவு நெவுன்னு மஞ்சள் போச்சு, வடிச்சுக்கலாம். இதுக்கு மேலே சோள அரிசி போட்டு ஆட்டிக்கலாம். சோள அரிசி 2 கிலோ வச்சுக்கலாம். அரிசி ஆட்டம் விலை ஏன்னு ஆகி போச்சு பேர். 2 செக்கா போட்டு ஆட்டிக்கலாம். இது வந்து நம்ம நவு நவு ஆட்ட வேண்டியதில்லை. சாமாரிசி கூட ஆட்டம் ஆட்டினா போதும். சோளத்தை நவு நவு ஆட்ட வேண்டியதில்லை, பரு பருன்னு ஆட்டினா போதும்.
தள்ளி விட்டுறாத.
தொதக்குன்னு வருது.
ம்.
தொதக்கு தொதக்குன்னு வருது.
வறுத்து மைய வேண்டாம். சோளம் சாமானியமே மையுமா எலும்பாட்டம். இந்த அளவுக்கு மஞ்சா போகுது, வறுத்து எடுத்துக்கலாம். பரு பருன்னு இருந்தால் போதும். தூக்காய ஆட்டி வச்ச உளுந்து மாவுலேயே இதே வலிச்சு வச்சுக்கலாம். மிச்சம் இருக்கிற சோளத்தையும் இதே மாதிரி ஆட்டி எடுத்துக்கலாம். சோளத்துக்கு வேலை கொஞ்சம் அதிகம்தான். அந்த அளவுக்கு ஆரோக்கியமாக இருக்கு உடம்பு. கையத்துல அடுப்புல எடுத்துக்க. இப்படி இப்படி தள்ள நிக்க சொன்னா நான் நிற்பேன்ல. நல்லா அமுத்தி இழுத்து ஆட்டு.
சரியா?
உப்பு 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 போட்டா ரொம்ப பிடிச்சி போயிடும். காத்தாலைக்கு போட்டு கரைச்சிக்கலாம். உப்பு உப்பு சும்மா கரைச்சி வைக்கிறேன். உளுந்து மாவு அரிசி மாவு கலந்துக்கணும். இந்த உளுந்து மாவு சோள மாவு கலந்து வைக்கணும். நல்லா பிணைஞ்சு வச்சுக்கணும். நல்லா கெட்டியாக பிணைஞ்சு வச்சுக்கணும். வேணும்னா காத்தால அதுக்கு தக்கன ஊற்றிக்கலாம். இப்போ தண்ணி ஊற்றக்கூடாது. கொண்டு வைக்கலாம். 8 மணி நேரம் நல்லா புளிக்கிட்டு.
பொழுதாட ஆட்டி வச்சோம், இப்போ விடிஞ்சு போச்சு. வாங்க பார்க்கலாம். ராத்திரி மழை பெஞ்சிருச்சு. அடுப்பு பற்ற வைக்கிறதுன்னா அவ்வளோ சீக்கிரமாக அடுப்பு பற்ற மாட்டேங்குது. அடுப்பு பற்ற வச்சாச்சு. சட்டி அடுப்பு மேலே வச்சுக்கலாம். கடலை எண்ணெய் 3 ஸ்பூனு. நல்லா எண்ணெய் காஞ்சிக்கிடுச்சு. அரை ஸ்பூனு கடுகு. பொடி பொடியாக நறுக்கி வச்ச சின்ன வெங்காயம் 1 கப்பு. கிள்ளி வச்ச மிளகாய் வர மிளகாய் 6. நல்லா வணங்கிட்டு நறுக்கி வச்ச பூண்டு 20 பல்லு. பொடி பொடியாக அரிஞ்சு வச்ச கருப்பலாந்தழை 1 கப்பு. சீரகம் 1 ஸ்பூனு. மாவு நல்லா பாரு, பொட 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 பொடன்னு பிடிச்சி அரை வாதம் இருந்தது முழுசி வந்துருச்சு. நல்லா புளிச்சு போச்சு மாவுதா. இந்த அளவுக்கு புளிச்சு போச்சு. எட்டு கொட்டு. இதுக்கு மேலே வணக்கி வச்ச வெங்காயத்தை கொட்டிக்கலாம். இதை ஆட்டின்னு எடுத்துக்கலாம். தோசை எடுத்தா அடுப்பு மேலே வைக்கலாம். பொழுதாட உப்பு போடல, இப்போ தான் போடுறேன். இதுக்கு தேவையான உப்பு. பச்சை கொத்தமல்லி தழை 1 கப்பு. நல்லா கலந்துக்கணும். தோசை பதத்துக்கு தண்ணி ஊற்றி கரைச்சிக்கலாம். இன்னும் 2 பேரும் ஐயா கல் சூடாட்டு கல் கம்மினால கம்மந்துட்டு இருக்குது. பாப்பா கல் காஞ்சி போச்சு, எண்ணெய் தடவே.
சரியாயா? போதுமாய்யா? நடுவால் மட்டும் தொட விட்டா.
அப்புறம் மேலே விட்டுக்கலாம்.
ம்.
இப்படி மேலே தான் என்ன உண்டுன்னு ஊற்றிக்கணும். போதும். நல்லா வேகணும். சோள மாவுக்கு கடலக்கொட்டாட்டை மேலே ஊற்றுனதுக்கு என்ன மனம் மணக்குதுன்னு பாரு. இந்த மாதிரி சுட்டு கொடுத்தா நல்லா மணந்துக்கிட்டு பிள்ளையும் நல்லா விரும்பி சாப்பிடும். இந்த மாதிரி சுட்டு கொடுங்க, உடம்புக்கு ரொம்ப வலுவு. நல்லா வெந்துக்கிடுச்சு. இதுக்கு மேலே எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லாம் சுட்டு எடுத்துக்கணும். மேலே தான் என்ன தொடச்சிக்கணும். உண்டுனா கல்லுக்கு லேசாக தொடச்சா போதும். நல்ல சத்தான சோள தோசை ரெடி. வாங்க சாப்பிடலாம். தட்டு கொண்டாடு.
இந்தாயா. எனக்கு வெங்காயத்தோட வையாயா.
வெங்காயத்தோட வைக்கிட்டியா?
ஆ.
ஆ, அப்படி வச்சுட்டேன். இந்தா சாப்பிடு. பொண்ணு ஆ ஆ ஆ கொண்டா கொண்டா.
நீ வாங்கிக்க சிபிசு, நீ வாங்கிக்க தோசை.
பிடி சாமி. ஆ டேங்க அப்பா, பிடிச்சிக்கோ. சாப்பிடு பாரு, சாப்பிடு.
ஐயா சோள தோசை சூப்பரா இருக்குது ஐயா.
ஏக்கணும் உனக்கு
இப்படி சின்ன வெங்காயம் கடிச்சு தந்துட்டு சூப்பரா இருக்குது.
சோள தோசைக்கு சின்ன வெங்காயத்துக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது.
ம்.
சோள தோசை நான் சாப்பிட்றேன், நீங்கள் வாங்க சாப்பிடலாம். ஆ, பொறு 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 பொறுன்னு இருக்குது பாரு தோசை, அப்படி பஞ்சு மாதிரி நல்லா போகிற போறையே பஞ்சாட்டம் இருக்குது சோள தோசை. நாங்களாம் இது எத்தனை நாள் தின்னுருப்போம். இப்போ உங்களுக்கு இப்போ தான் காட்டுறோம். நாங்கள் ஏதோ மாதத்தில் இருக்கோ 2 மாதத்துக்கு இருக்கோ நாங்கள் இது மாதிரி பண்ணி சாப்பிடுவோம். கொஞ்சம் மொத்தமாக ஊற்றுனா போகிற போறையே நல்லா எந்திரிக்கு. அது 2 தோசை திங்கிறது இது ஒன்று தின்னாவும் ஒரு நம்பிக்கை.
பஞ்சு ஆட்டம் இருக்குது, அவ்வளோ அருமையாக இருக்குது. கம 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 கமன்னு மணக்குது. சோள தோசை அவ்வளோ அருமையாக இருக்குது. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க. சுத்தம் பண்ணுறதுக்கு சங்கடப்பட்டுக்கிட்டு செய்யாத விடாதீங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்ப நல்லது உடம்புக்கு. செஞ்சு சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க. உடம்பு ஆரோக்கியத்தை பார்க்கணும், வேலை பண்ணுற மாதிரி கஷ்டத்தை பார்க்கக்கூடாது.